Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஆற்றாமை. திருமணமாகி 3 நாளில் கணவன் வெளிநாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ இந்த சாவித்திரியோட மனசு என்ன தவி தவிக்கும். பெத்தவங்க இதெல்லாம் யோசிக்கிறாங்களா? என்ன கதை கேட்போமா? ஆற்றாமை. உட்காரண்டி, போகலாம், என்ன அவசரம் என்று சாவித்திரி புரண்டு படுத்துக்கொண்டு சொன்னாள். இல்லை, அவர் வருகிற நேரமாகிவிட்டது, போய் காப்பிக்கு ஜலம் போட்டால் சரியாயிருக்கும் என்று எழுந்து நின்றாள் கமலா. ஆமாம், காப்பி போடுவதற்கு எத்தனை நாழியாகும்? வந்த பிறகு கூட போகலாம், உட்காரு. எனக்கு பொழுதே போகவில்லை. அப்பொழுது கமலா என்று கூப்பிட்டு கொண்டே ராகவன் வந்துவிட்டான். பாத்தியா, வந்துவிட்டார் என்று சொல்லிவிட்டு கமலா தன் அறை பக்கம் ஓடினாள். சாவித்திரி படுத்தபடியே தலை நிமிர்ந்து பார்த்தாள். ராகவன் மனைவியை பார்த்து சிரித்து கொண்டே உள்ளே நுழைந்தான். கமலா அதற்குள் நாளியாகி விட்டதா என்று கேட்டுக்கொண்டே பின்னால் போனாள். அறை சற்று தூரத்தில் இருந்த போதிலும் கொஞ்சம் சாதாரணமாக பேசினால் காதில் விழாத தூரத்தில் இல்லை. இளம் தம்பதிகளுக்கு அக்கம் பக்கம் ஞாபகம் சில சமயங்களில் இருக்கிறதே இல்லையல்லவா? போங்கள், இதென்ன விளையாட்டு, யாராவது வரப்போகிறார்கள் என்று கமலா மகிழ்ச்சியுடன் சொன்னது அரைகுறையாக சாவித்திரி காதில் பட்டது. அந்த அறையில் பொங்கிய இன்பம் ஏறிய காற்று சாவித்திரியிடம் வந்த பொழுது அவள் மூச்சு திணறிற்று. வேதனை உள்ளத்தையும் உடலையும் ஏதோ செய்ய பெருமூச்சு விட்டுக்கொண்டு குப்புறப்படுத்து கொண்டாள். சாவித்திரியின் புருஷன் வடக்கே எங்கோ மிலிட்ரி சர்வீஸில் இருந்தான். சாஸ்திரத்துக்காக சாந்தி முகூர்த்தம் நடந்த 3 நாள் இருந்துட்டு அவசர அவசரமாக போய்விட்டான். வருஷம் 2 ஆயிற்று. கடிதங்கள் வந்தன. ஆள் வரக்காணோம். சாந்தி முகூர்த்தம் ஆகாமல் வைத்திருந்தால் 4 பேர் ஏதாவது சொல்லுவார்கள் அல்லவா? அதற்காக சம்பந்திகள் இருவரும் சேர்ந்து முகூர்த்தத்தை நடத்திவிட்டார்கள். பிறகு பெண்ணை விட்டுவிட்டு பையன் எவ்வளவு காலம் இருந்தாலும் பாதகமில்லை. 4 பேர் பிறகு வாயை திறக்க மாட்டார்கள். ஆனால் அந்த சாந்தி முகூர்த்தம் சாவித்திரிக்கு யமனாக தான் பட்டது. உள்ளத்தை அவள் ஒரு விதமாக முன்போலவே அடக்கி ஒடுக்கிவிட்டாள். உடல்தான் ஒடுங்க மறுத்தது. ஒடுங்கின உள்ளத்தையும் தூண்டிவிட்டது. அந்த 3 நாள் அனுபவித்த ஸ்பரிச சுகத்தை அதனால் மறக்க முடியவில்லை. வாய்விட்டு அலறிற்று. சாவித்ரி நல்ல சரீரக்கட்டு படைத்த யுவதி. இளமை செருக்கு அவள் உடலில் மதாரித்து நின்றது. அதன் இடைவிடாத வேட்கையை அவளால் சகிக்க முடியவில்லை. இந்த கமலாவுக்கு எவ்வளவு கொழுப்பு! அகமுடையான் அருகில் இருந்தால் இப்படியெல்லாமா குதிக்கச் சொல்லும்? என்னிடம் வந்து என்ன பீத்தி கொள்வது வேண்டியிருக்கிறது? நான் கிடக்கிறேன் வாழாவெட்டி போல. என்னிடம் வந்து என்ன கும்மாளம்? இல்லை, வேண்டுமென்றுதான் நான் பார்த்து வேதனைப்பட வேண்டும் என்றுதான் இப்படியெல்லாம் செய்கிறாள் போலிருக்கிறது. சதா இவள் அகமுடையான் சொன்னது என்ன பிரதாபம்! இவள்தான் அகமுடையானை படைத்தவளோ? ஏன் தலைகீழாக நிற்க மாட்டாள்? உடனொத்தவள் நான் தனியாக கிடந்து சாவதை பார்த்து நாம் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறோமே என்று அவளுக்கு பெருமை. நான் நொந்து கிடக்கிறேன், நொந்து போயிருக்கிறேன் என்று கொஞ்சமாவது அவளுக்கு தோன்றினால் எப்படி தோன்றும்? பட்டால் அல்லவா தெரியும் அவளுக்கு. சாவித்ரி பொறுமை கொண்டே படுத்திருந்தாள்.
ஏண்டி ஏந்து குழாய் ஜலம் எடுத்துட்டு வந்து வைக்கப்படாதோ? இந்தா காப்பி என்று அவள் தாயார் வந்தாள். எல்லாம் ஆகட்டும், அதற்கு தானே பெத்த என்ன செய்கிறேன் போ. இதோ இருக்கு காப்பி, நான் தெருவுக்கு போயிட்டு வரேன். ராத்திரிக்கு வர முடியாதோ என்னவோ. நீ வந்து இங்கே என்ன செய்ய போற? உங்க அண்ணன் ஆத்துலையே இருந்துட்டு வா. ராத்திரி ஜாக்கிரதையா கதவை தாப்பா போட்டுண்டு. ஆகட்டும் ஆகட்டும் போ. அவள் தாயார் நார்மடி புடவையை சரிப்படுத்தி கொண்டு விபூதி இட்டுக்கொண்டு அந்த தெருவுக்கு புறப்பட்டு போனாள். சாவித்திரியின் பக்கத்திலிருந்த காப்பியின் சூடு ஆறிவிட்டது. சாவித்திரியின் உள்ளத்திலிருந்த சூடு ஆறவில்லை. புருஷன் ஆபீஸ் போனதும் கமலா வந்தாள். அம்மாமி, காப்பி சாப்பிட்டல்லையா? சாவித்திரி அவளை அசூடையுடன் பார்த்து கொண்டு ஆறி போய்விட்டது, சாப்பிடவில்லை என்றாள். நான் தரட்டுமா? அவருக்கு சாயந்தரத்துக்கு பிளாஸ்கில் போட்டு வைத்திருக்கிறேன். தரனே, பிறகு போட்டால் போச்சு. வேண்டாம், எனக்கு வேண்டி இருக்கவில்லை, நெஞ்சை கரிக்கிறது. இன்னைக்கு சினிமாவுக்கு போவோமானேன். நாளைக்கு ஆகட்டும் டார். நீங்களும் வரையலா மாமி? நன்னா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் தமாஷா போகிற போது நான் நடுவில். போங்க அம்மாமி என்று சந்தோஷத்துடன் கூறினாள் கமலா. சாவித்திரிக்கு கமலாவின் பூரிப்பு விஷமாக இருந்தது. என்ன அம்மாமி, உடம்பு ஒரு மாதிரி இருக்கேலே? எனக்கென்ன கேடு, ஒன்றும் இல்லை. கருகிய மொட்டு என்று ஒரு நாவல் கொண்டு வந்திருக்கிறார், படிக்கலாமா என்று சொல்லி கமலா எழுந்து போய் புத்தகத்துடன் வந்து உட்கார்ந்தாள். மேலட்டையின் சித்திரம் ஒன்று. அதை கமலா வெக்கத்துடனும் சிரிப்புடனும் சாவித்திரிக்கு காட்டினாள். ஒருவன் நாற்காலியில் உட்கார்ந்து ஆழ்ந்து யோசனையில் இருக்கிறான். கையில் இருந்த புத்தகம் கீழே விழுந்து கிடக்கிறது. பின்னால் மனைவி வந்து புன்னகையுடன் நிற்கிறாள். அவனுக்கு தெரியாமல். இதற்கு என்ன அர்த்தம் அம்மாமி என்று கமலா கேட்டாள். புருஷன் ஏதோ கவலைப்பட்டு கொண்டு உட்கார்ந்திருக்கிறான். தருணம் தெரியாமல் அசட்டு மனைவி சிரித்து கொண்டு வந்து நிற்கிறாள் போல் இருக்கிறது. கமலாவின் புன்னகை மறைந்துவிட்டது. அப்படியாயிருக்கும், வேறென்ன இருக்கப் போகிறது என்று சாவித்திரி சிரித்து கொண்டே குரூரமாக சொன்னாள். இருக்காது அம்மாமி. பின் எப்படி இருக்கும்? வந்து வந்து புருஷன் அவளை நினைத்து கொண்டே படிக்கிறான். மெய்மறதியில் புத்தகம் கீழே விழுகிறது. அவள் வெகு நேரம் வரவில்லை. கடைசியில் அதுதான் இருக்கவே இருக்கே, படிக்கலாமா? படியேன். கமலா படித்தாள் வெகு நேரம். சாவித்ரி காதில் எவ்வளவு விழுந்ததோ. ஐயோ, நாழியாகிவிட்டதே, படித்துக்கொண்டே இருந்துவிட்டேன், போகிறேன் என்று கமலா மாலை 5 மணிக்கு எழுந்து தன் வீட்டிற்கு போனாள். சாவித்ரி எழுந்திருக்கவில்லை. வீடு கூட்டுகிறவள் வந்தாள். நான் கூட்டிக் கொள்கிறேன் போ. பூக்காரி வந்தாள். இன்னைக்கு பூ வேண்டாம், இருட்டி விட்டது. இருட்டி வெகு நேரம் ஆகிவிட்டது. ராகவனும் கமலாவும் கொட்டம் அடித்தது அவளுக்கு சகிக்கவே இல்லை. வீட்டில் அயலார் இருப்பது கூட அவர்களுக்கு நினைவில்லையா? ஆத்திரத்துடன் எழுந்து மின்சார விளக்கை போட்டுவிட்டு மறுபடியும் படுத்துக்கொண்டாள். இலை போட்டுவிட்டேன், வாருங்களே என்றாள் கமலா. அதற்குள்ளா? இப்பவே சாப்பிட்டு விட்டு எனக்கு தூக்கம் வருகிறது. தூக்கம் வருகிறதா என்று ராகவன் சிரித்தான். சாவித்ரி காதில் எல்லாம் விழுந்தது.
கமலா இலையை வாசலில் கொண்டு போட்டுவிட்டு கம்பி கதவையும் ரேழி கதவையும் தாழ்பாலிட்டு கொண்டு திரும்பினவள் எதிர்த்த உள்ளில் சாவித்திரி மயங்கி மயங்கி படுத்து கொண்டிருப்பதை பார்த்து, அம்மாமி சாப்பிட்டாச்சா என்றாள். ஆச்சு. கமலா உள்ளே போய் தாளிட்டு கொண்டாள். கல்யாண கூடம் போட்ட வீடு. இரண்டு பக்கங்களிலும் குடி. இரண்டு பக்கத்து கூடத்து உள்ளுகளுக்குள்ளும் ரேலியிலும் கதவுகள். இரவு 8 மணிதான் இருக்கும். ஊர் ஓசை கூட அடங்கவில்லை. கமலாவின் பக்கத்தில் ஓசை அடங்கிவிட்டது. சாவித்திரி தான் எழுந்திருக்கவே இல்லை. ராகவன் என்று வாசலில் மெதுவாக குரல் கேட்டது. முதலில் சாவித்திரி வாயை மூடிக்கொண்டு இருந்துவிட்டாள். பிறகு ஏதோ நினைத்து கொண்டு எழுந்து மெதுவாக ரேலி கதவை திறந்து கொண்டு திண்ணையண்டை போனாள். வாசலில் ராகவன் வயதுள்ள வாலிபன் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். ராகவன் இருக்கிறாரா? இருக்கார் என்று சாவித்ரி கம்பி கதவை திறந்துவிட்டு உள்ளே திரும்பினாள். வாலிபன் ரேலிக்கு வந்து தயங்கினான். சாவித்ரி சற்று மெதுவான குரலில் அந்த ரேலி கதவை தட்டுங்கள் என்றாள் ஜாடையுடன். வாலிபன் திரும்பவும் தயங்கினான். வெறுமனே தட்டுங்கள், திறப்பார் என்றாள். ஒரு விதமான குரூர ஆனந்தத்துடன் சொல்லிவிட்டு தன் அறைக்குள் போய் உட்கார்ந்து கொண்டாள். ஆவலுடன் நடைபெறப் போவதை எதிர்பார்த்தாள். வாலிபன் ராகவன் என்று கதவை தட்டினான். சிறிது நேரம் கழித்து யார் என்று உருமல் கேட்டது. நான் தான், நான் தான் என்றால் என்று சீறிட்டு கொண்டு ராகவன் கதவை திறந்து கொண்டு உள்ளே இருந்தபடியே எட்டி பார்த்தான். நான் தான் சீனு, மதுரை. ஓ, வாருங்கள் என்று ராகவன் பலதரப்பட்ட உள்ள கலவரத்தில் கதவை திறந்தபடியே விட்டுவிட்டு ரேலியில் நுழைந்து சீனுவை வாசலுக்கு அழைத்து கொண்டு போனான். ஒரு வினாடி சீனுவின் கண்களில் ஒரு காட்சி தென்பட்டது. மின்சார விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. வாசற்படிக்கு எதிரே கமலா ஆடை நெகிழ்ந்த நிலையில் படுத்திருந்தவள் ராகவன் உடம்பு கதவு திறந்த இடத்திலிருந்து விலகினதும் சடாரென்று எழுந்து கட்டிலை விட்டு குதித்து சுவரோரம் ஓடினாள். சாவித்ரி இன்னும் கொஞ்சம் நன்றாக பார்த்தாள். கமலா தலையில் கட்டுப்பூ தொங்கிக் கொண்டிருந்தது. அறையிலிருந்து மல்லிகை வாசனையும் ஊதுவத்தி வாசனையும் கம் என்று வெளியேறின. அந்தரங்கம் திறந்து கிடந்தது போன்ற அந்த அறையை அதற்கு மேல் அவளால் பார்க்க முடியவில்லை. ஏகாந்தம் ஆடையற்று நின்றது போன்ற அந்த ஒளி அவள் கண்களுக்கு கூச்சத்தை கொடுத்தது. சத்தப்படாமல் அறக்கதவை சாத்திக் கொண்டாள். திடீரென்று ஒரு வருத்தமும் பச்சாதாபமும் தோன்றி அவளை தாக்கின. என்ன காரியம் செய்தேன்? என்ன பாவம் செய்தோ? யாரை பிரித்து வைத்தோ இப்படி தனியாக கிடந்து தவிக்கிறேன்? ஐயோ! அளவற்ற ஆவலில் ஒன்றை ஒன்று கவ்விக்கொண்டு கலந்த இரண்டு உள்ளங்கள் ஒரு கணத்தில் சிதறி தூரத்தில் விழுந்தன. கமலா கண்ணீர் பெருகாத தோஷமாக மகா கோபத்துடன் ஆடையை சீர்திருத்தி கொண்டு விளக்கை அணைத்துவிட்டு படுக்கையில் படுத்தாள். சீனுவை அனுப்பிவிட்டு ராகவன் உள்ளே வந்தான். மெதுவாக கட்டிலில் ஏறி கமலாவை தொட்டான். கமலா அவன் கையை பிடுங்கி உதறி எறிந்தாள். இன்னொரு கதவையும் நன்றாக திறந்து விடுகிறது தானே? ஓ, ஞாபகம் இல்லை கமலா. ஞாபகம் ஏன் இருக்கும்? சின்ன விஷயத்துக்கு ஏன் பிரமாதப்படுத்துகிறாய்?
சின்ன விஷயமா? என் மானம் போய்விட்டது. ராகவனுக்கு அதுவும் இதுவுமாக எரிச்சல் கிளம்பிற்று. எவ்வளவு போய்விட்டது என்று சீறினான். போதும், வாயை மூடுங்கள், அண்டை அயல் இருக்கிறது என்று அவளும் சீறினாள். சாவித்திரியின் காதில் இதுவும் விழுந்தது. குப்புறப்படுத்து கொண்டு விம்மி விம்மி அழுதாள். பாவியை என்ன செய்தாள் இவள் என்று புலம்பினாள். கமலா மூக்கை சிந்தும் சத்தம் கேட்டது. திருப்தி தானே பேயே என்று சாவித்திரி தன்னை தானே உரக்க கேட்டுக்கொண்டாள். கமலாவும் ராகவனும் கணவன் மனைவி. ஸோ அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுல ஒன்றும் தப்பில்லை. ஆனால் சாவித்திரியோட ஏக்கம்தான் இன்னைக்கு அழுகையாக வெளிப்படுது. அவ மட்டும் என்ன தப்பு பண்ணா? கல்யாணம் ஆகாமலேயே இருந்திருந்தா கூட பரவாயில்ல. கல்யாணம் ஆகி 3 நாளில் வெளிநாட்டுக்கு போன கணவன் 2 வருஷமாக வரலன்னா அவளுக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும்ல. இதெல்லாம் யார் செஞ்ச தப்பு? பெத்தவங்க செஞ்ச தப்பு தானே. பெத்தவங்களுக்கு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சணும். அவள் சந்தோஷமாக இருக்காளா இல்லையா, அவன் மனசு வருத்தப்படுமா, அதெல்லாம் கவலை இல்லை. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு வெளியில் சொல்லிக்கணும். அதனால பாதிக்கப்படுறது யாரு? சாவித்திரியோட மனசு தானே. ஒரு சில கணவன் மனைவியை கேட்கும்போது வெளிநாட்டிலேருந்து கணவர் வர்ற அந்த வாழ்க்கை, அந்த நாள், அதுக்காக ஏங்கிட்டு இருக்கிற அந்த மனைவி, இதெல்லாம் தான் ரொம்ப சந்தோஷம். கிட்ட கிட்ட இருந்து என்ன அனுபவிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சண்டை தான் வருதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் தூரத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் அதோட ஏக்கம் என்னன்னு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சாவித்திரியோட எண்ணம் தப்பா சரியா நீங்கள் சொல்லுங்கள். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.